மனமும் குளிர்ந்தன. ஐயா ஜலநாதன் ஐயா.
வணக்கம் அம்மா.
சொல்லுங்க ஐயா.
ஒரு அனைவருக்கும் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, என் ஜலநாதன், தக்கோலம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா மற்றும் தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சி இணைந்து நடத்தும் கண்ணதாசன் பிறந்த நாள் விழா. ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நினைவுபடுத்திட்டு என்னுடைய கவிதையை படிக்கிறேன். கல்லூரி படிக்கிற காலத்துல ஆண்டு விழா நடக்குது. அந்த ஆண்டு விழாவுக்கு கண்ணதாசன் தான் முக்கிய விருந்தாளி. அவர் மேடைக்கு வந்தார். மேடைக்கு வந்த உடனே அவர் பேசினார். எனக்கு பிடிக்காத ஒன்று என்னை பற்றி கொண்டே வருகிறது, ஒவ்வொரு நிகழ்ச்சியும் போதும் அது பற்றி கொண்டே வருகிறது என்று குறிப்பிட்டு சொல்லிவிட்டு அதுதான் தாமதம் என்று சொன்னார். அந்த நிகழ்ச்சிக்கு தாமதமாக வந்ததுனால அப்படி ஒரு சொற்றொடரை அவர் பயன்படுத்தினார். சிறப்பாக பேசினார். அப்பொழுது மாணவர்கள்லாம் இன்றைக்கு உங்களுடைய பாடல் ஒளிப்பதிவு செய்யப்பட்ட பாடலை இது நீங்கள் பாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு கண்ணதாசன் அது மாதிரி பாடக்கூடாது, இருப்பினும் உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பாடுறேன்னு சொல்லிட்டு பாடினார். அந்த பாடல் அவர் இனிமையாக, குரல் இனிமையாக இருந்தது. முதல் முதலில் கண்ணதாசன் பாடலை அவர் பாடி கேட்டவர்களில் நானும் அன்றைய மாணவ கூட்டம் அருமையாக பாடினா குரல் இனிமையாக இருந்தது. அந்த பாடலை கேட்ட பின்பு அவருடைய குரல் தான் என் செவியில் ஒலித்துக் கொண்டிருக்குது. அந்த பாடலுடைய படத்தை பார்த்த போதோ எந்த சமயத்தில் அந்த பாடலை கேட்டாலும் கண்ணதாசன் குரல் தான் எனக்கு கேட்கிறது தவிர பின்னணி பாடிய TMS குரல் கூட எனக்கு ஒலிக்கவில்லை. அந்த பாடல் இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று, வசந்த மாளிகையில் வருகின்ற பாடல். எழுத்துக்கள் திரைப்பட பாடலில் மட்டுமல்ல, நாவல், ஆன்மீகம் பல படைப்புகளில் பரிமளித்தன. கவிதைக்கு பொருத்தமானவர். ஆம், கதை கூறும் நாவல்கள், அதில் முதல் எழுத்து கா. விதைக்க வரும் பல பல தத்துவங்கள், அதுல வி. தைக்கும் படைப்புகள், அதுல தை. கவிதைக்கு பொருத்தமானவர் தானே.
கவிதைக்கு பொருத்தமானவர் என்றே கவிதை சொல்வோம், கவினுர சொல்வோம். நன்றி. உள்ளதை உள்ளவாறு உரைக்கும் உள்ளத்தையும் தொடும் மனவாசம் வனவாசம். உள்ளதை உள்ளவாறு உரைக்கும் உள்ளத்தையும் தொடும் மனவாசம் வனவாசம். வரலாற்றை சொல்லும் வாகான சொல் ஓவியம். சேரமான் காதலிக்கு சாகித்ய அகாதமி விருது. சேரமான் காதலிக்கு சாகித்ய அகாதமி விருது. விருதுக்கு விருது பொருத்தமாய் விருதும் தான் பொருந்தி மகிழ்ந்தது பொருத்தமாய். அனுபவத்தை படைத்தார், அனுபவிச்சதை படைத்தார். அனுபவத்தை படைத்தார், தான் அனுபவிச்சதை படைத்தார். நடந்தவாறே பேசுவார். ஐயா சொன்ன மாதிரி நடந்தவாறே பேசுவார், தடம் மாறாமல் பேசுவார். இடமறிந்து சொல்லாடுவார், இடமறிந்து சொல்லாடுவார். இதயத்தில் ஒலித்திடுவார். இசைவாக பாடுவார், இசைவாக பாடுவார், இசைத்தும் பாடுவார். இசையும் இசைவாக இசையும். கண்ணதாசன் என்றும் மண்ணில் வீசும் வாசம். என் ஜலநாதன், தக்கோலம். நன்றி.
மிக்க சிறப்பு ஐயா. அவரை நீங்கள் பார்த்ததும் அவருடைய இசையை கேட்டதும் நீங்கள் எங்கிடம் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி அம்மா.
மகிழ்வாக இருக்கிறது ஐயா.
நன்றி, நன்றி.
அடுத்ததாக